அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரன், ராகு, சந்திரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த 4 கிரகமே ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அந்த ஜாதகருடைய வாழ்வாதாரம் பெரிய லெவலுக்கு போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் ராகு சேர்ந்தாலே முழுக்க முழுக்க இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போயிடும். சந்திரன்னா சரணத்துக்கு போயிடும். செவ்வானா வீரியத்துக்கு போயிடும். அப்போ இந்த இணைவு ஒரே ராசியில் இருந்தாலும் சரி அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணங்கள் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் இந்த 4 கிரகங்களும் சம்பந்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் முக்கியம். இப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த 4 கிரகமே பாதிக்கப்பட்டிருக்குன்னா அவங்களுக்கு இன்பம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை ஏற்படும், வீரியத்தில் பிரச்சனை ஏற்படும், எல்லாமே பாதிப்புண்டான இருக்கும். ஆனால் மாறாக இந்த 4 பேருமே உச்சமாகிட்டா அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அவுட்புட் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஜாதகருக்கு வயசை பொறுத்து இதுக்கு பலன் சொல்லணும். இருந்தாலுமே இந்த 4 பேரும் சேர்ந்துட்டா முழுக்க முழுக்க அவங்களுக்கு இன்பம் காமம் சார்ந்த விஷயத்தை மட்டும்தான் பேஸ் பண்ணுமே தவிர வேற எதுக்கும் சிந்தனை போகாது அப்படிங்கிறது நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்கணும். எந்த லெவலில் இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த 4 கிரக இணைவு சிற்றின்ப நாட்டத்தை அதிகமாக பெற்றுத்தரும். இப்போ கண்ணதாசனே தன்னுடைய நூலில் சொல்லியிருப்பார், நல்ல பசியோடு இருக்கிற ஒரு மனிதனுக்கு தட்டு நிறைய சாப்பாட்டையும் பக்கத்தில் ஒரு லேடிஸையும் வச்சா அவன் ஃபஸ்ட்டு தொடுறது லேடிஸை தான் அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு மனிதனுக்கு காமம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ கதைகள் இருக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த 4 கிரகமே எந்த அடிப்படையில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் ஜாதகருடைய வாழ்க்கை தரம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் பண்ண முடியாது. நன்றி, வணக்கம்.